வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காலையில் மூணு மணிக்கு நம்ம வேலூருக்கு ஒரு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம். எந்த சேவல்னா அந்த கருஞ்சேவலை தாங்க. நல்லா கருப்பாக இருக்கு பாருங்க சேவல், பட்டா சேவலுங்க. கரெக்டாக ஆறு மாத பட்டா சேவல் தான் இது. நல்லா உயரமானது, ஃபுல் டெம்பர் கிளிமுக்கு விசிறிவாலில் இருக்குது. இன்னும் ஒரு பட்டா மிச்சம் இருக்கானுங்கன்னா ஒரு பட்டா மட்டும் மிச்சம் இருக்குது. அதுதான் இந்த ஃபஸ்ட்டு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடுக்கா பண்ணுறோம் அந்த இது லைட்டாக சிவப்பாக இருக்கு பாருங்க அந்த இது, சரிங்களா? அந்த கருஞ்சவலை கரையர்னு இருந்து ஒரு செவலமாக இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம கொடுத்துட்டோங்க, சரிங்களா? எங்கன்னா வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த நண்பர் தான் கொடுத்தோம். பஸ் டிரான்ஸ்போர்ட்டுங்க. மூணு மணிக்கு நம்ம பேக்கிங் பண்ணி எடுத்து கொண்டு போய் சேலம் வரைக்கும் கொண்டு போயிட்டோம். நம்ம இடம் வந்து திண்டுக்கல் தான். சேலம் வரைக்கும் நம்மளே எடுத்து கொண்டு போய் அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் வச்சு விட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் மொத்த ட்ராவல் வரும். நல்லா சேஃபாக போய் சேர்ந்துருச்சு. இப்போ அவர் எடுத்துட்டார். எடுத்துட்டு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு கால் பண்ணிட்டார். நல்லா ஆக்டிவாக இருக்குது, ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டாரு. ஸோ அந்தளவுக்கு நம்ம நீட்டாக டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் வர்றவங்களும் வரலாம். எங்கேன்னு கேளுங்க, திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர். பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ண ஃபஸ்ட்டு கேட்குறது எந்த ஊருங்க எந்த ஊருன்னு கேட்குறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் Kovilur. Mobile number nine eight nine four zero three seven five three nine. Dindigul மாவட்டம் கோயிலூர், Prakash Integrated Farm. கோயிலூர்லேருந்து இறங்கி, அதாவது திண்டுக்கலுக்கும் கரூருக்கும், கரூர் ரோட்டுக்கு பார்த்தீங்களா, திண்டுக்கல் டு கரூர்.